கடந்த ஆண்டின் வெள்ளிக்கிழமை நாயகி ஐஸ்வர்யா ராஜேஷும் இந்த ஆண்டின் வெள்ளிக்கிழமை நாயகன் ஜி வி பிரகாஷும் ஜோடி போட்டு நடித்த படம் டியர். My dear பொண்டாட்டி கொஞ்சம் குரட்டை விடுவதை நிப்பாட்டு என்பதுதான் படத்தின் மையப்புள்ளி. மற்றும் ரோகிணி, இளவரசு, காளி வெங்கட், நந்தினி, தலைவாசல் விஜய், கீதா கைலாசம் என்று பண்பட்ட நடிகர்கள் நடித்துள்ளனர். இசை ஜி வி பிரகாஷ், கதைநாயகனும் G V Prakash, direction Anand Ravichandran. மனைவி குரட்டை விட்டதற்காகவெல்லாம் விவாகரத்து கேட்பதாயா, இது என்னையா என்பார்களே, அப்படித்தான் இந்த கதையின் மையப்புள்ளி. பிரபல டிவி சேனலில் சேர்ந்து பல முன்னணி நட்சத்திரங்களை நேர்காணல் செய்ய வேண்டும் என்கின்ற லட்சிய கனவுடன் இருப்பவர் ஜி வி பிரகாஷ். அவருக்கு குன்னூரில் இருக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷை திருமணம் செய்து வைக்கின்றனர். அழகான பொண்டாட்டியின் வரவும் புத்திசாலி பொண்டாட்டியின் வரவும் அவருக்கு ஒரு உற்சாகத்தை தருகிறது. அதே சமயத்தில் இன்னொரு நெருடலையும் இன்னொரு கொடுமையையும் இன்னொரு அவஸ்தையையும் ஜீவிக்கு தருகிறது. அது என்ன? அதாவது ஜீவிக்கு சின்ன சத்தம் கேட்டாலே தூக்கத்தில் இருந்து எழுந்து விடும் அளவுக்கு அமைதியான ஆசாமி ஜி வி பிரகாஷ். இடியே விழுந்தாலும் அலட்டி கொள்ளாமல் தூங்கும் பெண்மணி ஐஸ்வர்யா. காரணம், இடியை விட அவர் விடும் குரட்டை அதிக சத்தம் கொண்டதால் அவருக்கு எந்த சத்தமும் டிஸ்டர்ப் செய்வதில்லை. பகலில் பார்க்க ரசிக்க வைக்கும் அழகான பொண்டாட்டி, இனிமையான குரல் கொண்டவள். ஆனாலும் கூட இரவில் அவருடைய அதிரடி குரட்டை அதுதான் டிஸ்டர்ப் செய்கிறது கணவனை. அழகான பொண்ணுதான், ஆனா அவருடைய குரட்டை சத்தம் தாங்க முடியலையே என்று நீதிமன்றத்துக்கே செல்லக்கூடிய அளவுக்கு பொறுமையை சோதிக்கின்றது. அதாவது ஜி வி பிரகாஷின் பொருதும் பொறுமையை சோதிக்கின்றது ஐஸ்வர்யாவின் குரட்டை சத்தம். மனைவியின் குரட்டையால் சரியாக தூங்காமல் அவஸ்தைப்படும் ஜி வி பிரகாஷ் சேனல் வேலையில் கவனம் சிதறி போய் வேலை பறிபோகும் நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஐஸ்வர்யாவிடம் இருந்து விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போகிறார் ஜி வி பிரகாஷ். தன் அன்பான கணவனை விட்டு கொடுக்க மறுக்கிறார். அவருக்கு விவாகரத்து தர மறுக்கிறார் ஐஸ்வர்யா. நீதிமன்றம் இருவருக்கும் சிறிது காலம் அவகாசம் தருகிறது. அதற்குள் உங்களுக்குள் ஒரு முடிவுக்கு வாருங்கள். சேர்ந்து இருப்பதா, பிரிந்து பிரிந்து போய்விடுவதா, அல்லது காலமெல்லாம் காதலித்து காதல் கணவன் மனைவியாக வாழ்வதா என்பதை நீங்களே முடிவு செய்து கொண்டு சிறிது காலம் அவகாசம் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று நீதிமன்றம் அவர்களுக்கு அவகாசம் தருகிறது. இல்லற வாழ்க்கையில் இதெல்லாம் சாதாரணமப்பா, குரட்டை பிரச்சனைக்காக இவ கோர்ட்டு வரைக்கும் போறதா என்று அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார் சொல்ல, அதையும் மீறி ஐயா உங்க என்னுடைய இந்த அவஸ்தை உங்களுக்கு தெரியாது, நீங்க பட்டாதான் தெரியும் என்று சொல்கின்றார் ஜி வி பிரகாஷ். அழகான பொண்டாட்டி ஐஸ்வர்யாவை ஜி வி பிரிந்தாரா, சேர்ந்து கொண்டார்களா என்பதே மீதி கதை. ஜி வி வழக்கம் போல தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். வழக்கமான நடிப்பு தான், பெரிதாக ஒன்றும் நீங்கள் எதிர்பார்த்து விடாதீர்கள். அப்புறம் இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் இருக்கே, நடிப்பு ராட்சசின்னு தான் சொல்லணும். தன்னுடைய கேரக்டருக்குள்ள புகுந்து விளையாடிக்கிட்டு இருக்கார். கதாபாத்திரமாகவே மாறக்கூடிய அளவுக்கு ஒரு நடிப்பின் மீது தாகம் கொண்டவர் ஐஸ்வர்யா ராஜேஷ் என்பதை மறுபடியும் இந்த படத்தில் நிரூபித்திருக்கிறார். அவர் தூங்கும் பாணியும் குரட்டை விடும் பாணியும் ரசிக்கவும் வைக்கிறது, ஐயோ என்று காதை பொத்திக் கொள்ளவும் வைக்கின்றது. சாதாரண குரட்டையை கூட உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையா? என்னை உனக்கு பிடிக்கும் போது என்னுடைய குரட்டையும் உனக்கு பிடிக்க வேண்டும் என்று ஜி வி பிரகாஷை பிடித்து குலுக்குகிறார் ஐஸ்வர்யா ராஜேஷ். அழகான பொண்டாட்டி வாய்க்கப்பட்டவர்கள் குரட்டையையும் சகித்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த படம் சொல்லும் நீதி. காளி வெங்கட் நந்தினி ஜோடி ரசிக்க வைக்கிறது. ரோகிணி தலைவாசல் விஜய் அவர்களுக்கு இன்னும் சில காட்சிகளை கொடுத்திருக்கலாம். அவர்களின் கதாபாத்திரத்தை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக்கி இருக்கிறாம். இளவரசுக்கும் அப்படியே. அழகான பெண்ணின் திட்டை சகிப்பது போல, ரசிப்பது போல அழகான மனைவியின் குரட்டையை பெரிய குற்றம் இல்லை என்று ரசித்துக் கொள்ளலாமே என்று உணர்த்துகிறது இந்த திரைப்படம். பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.